ஹரிஓம் சிவசக்தி குருவே துணை. KMSM குமரி கலை களஞ்சியம் ராஜசேகர ஆசான். வணக்கம் நேயர்களே. நேயர்களே, நம்ம அன்னைக்கு பார்க்கும் போகும்போது ஒரு அருவா எடுத்து தலைக்கு வெட்டினா, உச்சிக்கு வெட்டினா நம்ம அதை எப்படி பிளாக் பண்ணிட்டு ஒரு அடி கொடுக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே பார்த்துருப்பீங்க. இன்னொருக்கா கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக செய்து காட்டுறேன், ஒன்று பாருங்கள். நீங்கள் அடிக்கும்போது நேயர்களே இதை இப்படி கெட்டுங்க. இப்படி கெட்டிக்கிட்டு வலது கையில் இந்த கையை இப்படி பிடிங்க, இப்படி பெரட்டிக்கிட்டு பாருங்கள். அதாவது ஒரு வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் எப்படி ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி நமக்கு ஃபவுண்டேஷன் காலு தான். சரியா? உங்கள் காலை என்ன பண்ணுறாங்க, காலில் அடிக்கும்போது அவங்க மலருவாங்க. சரியா? பாருங்கள், இப்படி இதில் அடிக்கணும், அவங்க மலர்றாங்க, அப்படி ஒரு பாருங்கள். என்ன ஒருக்கா காட்டுறேன் பாருங்கள். வெட்டுங்க ஒரு ஒன்று பாருங்கள் நேயர்களே, இப்படி சொல்லுங்க. வலது கையில் அந்த அருவா இப்படி பிடிங்க. அவங்க அங்கே கமுத்தியாச்சு, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தால பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காலை பின்னாடி இருக்க காலை வலது காலை எடுத்து இதில் அடிக்கணும். அடிக்கவும் இப்படி ஒரு வெட்டு. சரியா நேயர்களே? உங்களுக்கு பிடிக்காத இருக்கும், ரொம்ப கவனமாக கையாளணும். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அனைத்து வீடியோவும் பிடிச்சதாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் ஆசாமர்களை பற்றி. அதே மாதிரி இந்த முதல்ல இருக்கிற குருநாதர் அவங்க வந்து ஏகப்பட்ட நாடுகளில் போய் பல பரிசுகளை வென்றவர். இத்தாலி நாட்டில் போய் எனக்கு ஒரு 14 வயசு இருக்கும்போதெல்லாம் இத்தாலியில் போய் ஏகப்பட்ட அவங்க இருந்து ஒரு 4-5 பேர் தான் போனாங்க. நான் ஒரு சின்ன பையன், எனக்கு ஒரு 14 வயசு இருக்கும். போகும்போது இத்தாலியிலலாம் போய் அவங்க நிறைய பரிசுகள் வாங்கிட்டு வந்தவர். உலக தமிழ் மாநாடு மதுரையில் எம்ஜிஆர் இருக்கும்போது அங்கே போய் பல பரிசுகளை வாங்கி வந்தவர்கள். அப்படி ஒரு பெயர் பெற்ற ஒரு ஆசான் தான் நம்ம முதல்ல இருக்கிற குறிச்சிமுத்தையா ஆசான். முதல் குருவும் மூத்த குருவும் போனவங்க. அவங்க ஒரு 5 வரமும் சொன்னோம் இல்லையா, கோழிக்கு மேலே ஒரு 5 வரமும் இருக்கும் இல்லையா, அந்த வரமும் அதோட ரெக்கை பிடுங்கி அப்படி ஒரு குத்து, கோழி மயங்கி விழுந்தோம். அந்த கோழியானது என்ன பண்ணுவாங்கன்னா, அது மருந்துகள், அதாவது பெரிய வைத்தியராகவும் அவங்க இருந்தாங்க. அப்போது அந்த மருந்துகளுக்கு கஷாயங்களுக்கு, வரம கஷாயங்களுக்கு அடிப்பட்ட ஆட்கள் வந்துன்னு சொன்னால் உள்ள கொடுக்குறதுக்கு கோழி வாங்குவாங்க. அந்த கோழியை பிடிச்சிட்டு வாங்கிட்டு வந்தோடனே என்ன கூப்பிடுவாங்க, இங்கே வா இதை பாரு அப்படின்னு சொல்லி. எப்போ ஒருக்கா ரெண்டு நாள் இல்லை, 3-4 ட்ரிப்பு எனக்கு அது தெளிவாக அந்த பூட்டையை பிடுங்கி அப்படி ஒரு குத்து, அப்படி மயங்கி கிடக்கும். அடுத்தால அடுத்த பக்கத்தில் ஒரு குத்து, அப்படி எழும்பிடும். அப்புறம் அந்த கோழியை வளர்க்கக்கூடாது, வளர்க்கக்கூடாதுடாக அது சரியாகாது, இறந்து போகும். அதனால் இது நம்ம மருந்துக்குன்னு வாங்கிட்டு வந்த கோழி, அதனால் உனக்கு இதை காட்டி தரேன் அப்படின்னு எனக்கு காட்டி தந்தார்கள். சரியா? இதனால் வந்து இதை சில விஷயங்களை சொன்னால் தான் ஓஹோ உனக்கு தெரியும் போலுக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் வைத்துட்டு பேசாமல் இருக்கிறாங்க, வீடியோக்குள்ளே வராதவங்க. அதே மாதிரி இந்த 17 வயதுக்கு இடையில், 17-20 வயதுக்கு இடையில எனக்கு ஏகப்பட்ட ஆசான்மார்களுக்கு நான் வந்து அரங்கேற்ற விளையாட்டுகள் நான் விளையாடி கொடுத்துருக்கேன். சிறு வயதில் இந்த சேனல்லே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த யூடியூப் சேனலுக்குள்ளேயே நிறைய ஆசான்மார் இருக்கிறாங்க. நம்ம விளையாடி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அரங்கேற்ற விளையாட்டு நான் விளையாடி கொடுத்துருக்கேன். அவங்க பெரியவங்களாக இருந்தால் கூட நான் விளையாடி கொடுத்தேன். ஏன்னா அவங்க அவ்வளவு சிறு வயதுலேருந்தே நம்ம அடிப்படையிலிருந்தே வந்ததுனால நமக்கு அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ரொம்ப தெளிவானா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள் பொறுமையாக, நிறைய விஷயங்கள் வரும், பாருங்கள். பிடித்ததை எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா பிடிக்க பிடிக்க எடுத்துக்கோங்க, வரும். சரிங்களா? உங்களுக்கு பாதுகாப்பானதும் வரும். சில விஷயங்கள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் பாருங்கள், தெளிவாக இருக்கும், உங்களுக்கு அனைத்துமே பிடித்ததாக இருக்கும். இது ஆசாமார்கள் பார்க்குறீங்க, விளையாட்டு படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் பார்க்குறீங்க, ஒரு நடுநிலையாட்டு நம்ம படித்துக்கிட்டு போதோன்னு நடத்துகிறவங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அனைவருக்கும் பிடித்ததாக இருக்கும். உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.